பிரியங்கா கொடுத்த அறிவுரை, பிரேக்கப் செய்ய காரணமே அதுதான். பிக் பாஸ் Anshitha கொடுத்த விளக்கம். Bigg Boss Tamil season eight முடிந்து ஒரு வாரம் ஆக போகின்றது. ஆனாலும் பிக் பாஸ் குறித்த தகவல்கள், பிக் பாஸ் போட்டியாளர்கள் குறித்த சுவாரஸ்யமான தகவல்கள், போட்டியாளர்களின் பேட்டிகள் என இணையமும் பிக் பாஸ் ரசிகர்களும் தொடர்ந்து பரபரப்பில் இருந்து கொண்டுதான் உள்ளார்கள். இப்படியான நிலையில் Anshitha கொடுத்துள்ள சமீபத்திய பேட்டி பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. Bigg Boss Tamil season eighteen title வின்னராக முத்துக்குமரன் தேர்வு செய்யப்பட்டார். சௌந்தர்யா இரண்டாவது இடம் பெற்றுள்ளார். மூன்றாவது இடத்தினை விஷால் பிடித்தார். போட்டியாளர் விஷாலும் Anshithaவும் காதலிப்பதாக ஒரு பேச்சு ரசிகர்கள் மத்தியில் உலா வருகின்றது. அப்படி இருக்கும்போது Anshitha Bigg Boss finale மேடையில் தான் ஏற்கனவே காதலித்து வந்த நபரை பிரேக்கப் செய்ததாக கூறினார். இது ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவியது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னர் நான் அந்த நபரிடம் எப்போதும் கெஞ்சிக் கொண்டுதான் இருப்பேன். ஆனால் பிக் பாஸ் வீடு எனக்கு நம்பிக்கை கொடுத்துள்ளது. அந்த நபர் இனிமேல் என் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற மனநிலையை கொடுத்தது. எனவே நான் எவிக்ட் ஆனதும் அந்த நபரின் வீட்டிற்கே சென்று இனிமேல் நீ எனது வாழ்க்கையில் இல்லை, எனக்கு நீ வேண்டாம் என கூறிவிட்டேன் என கூறியுள்ளார். இது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இப்படியான நிலையில் Anshitha தற்போது அளித்துள்ள பேட்டியில் ரிப்பீட் தனது பிரேக்கப்பிற்கான காரணத்தை கூறியுள்ளார். அவர் அளித்த பேட்டியில் இது தொடர்பாக அவர் பேசும்போது, நான் பாசத்திற்காக ஏங்குபவள். அதனால் அந்த நபரிடம் நான் முதலில் அன்பிற்காக பலமுறை கெஞ்சி உள்ளேன். ஆனால் அந்த நபரிடம் நான் முதலில் அன்பிற்காக பலமுறை கொஞ்சி உள்ளேன். ஆனால் காதல் யாரையும் கெஞ்ச வைக்காது. கொஞ்ச வைத்தால் அது காதலாக இருக்காது. நான் அப்போது என்னை நேசிக்காமல் இருந்துவிட்டேன் என புரிந்து கொண்டேன். ஆனால் இப்போது நான் என்னை மிகவும் நேசிக்கின்றேன். ஒருமுறை பிரியங்கா அக்கா என்னிடம் ஒரு விஷயத்தை கூறினார். ஆனால் அப்போது அவருக்கு எனது சொந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருந்தது என தெரியாது. அவர் என்னிடம் கூறியது, எப்போது உன்னை எதற்காகவும் விட்டுக் கொடுக்காதே, சுயமரியாதை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே என்றார். பிரியங்கா அக்கா சொன்ன விஷயம் பிக் பாஸ் வீடு கொடுத்த தைரியம் என்னை இறங்கி ஓடு என்கின்றது. நான் அவரை வேண்டாம் என அவரது முகத்திற்கு நேராகவே சொன்னேன். சிரித்து கொண்டு கூறினேன், பிக் பாஸ் வீடு என்னையே என்னிடம் திருப்பி கொடுத்துள்ளது. நான் என்னை பத்திரமாக வைத்துக் கொண்டால் போதும் என கூறினார். இவரது இந்த பேச்சு பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது.